ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி ஹேர் பேக் நைன் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் தான். முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் தேங்காய். தேங்காய் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க, ஒரு சில நாளும் போதும். எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி அப்ளை பண்ணணும். இது ஒவ்வொருட நன்மைகளும் நான் ஏற்கனவே ஆல்ரெடி பழைய வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அதனால் ஒவ்வொரு டைம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். என்ன நன்மைகளாக இருந்தாலும் அது நம்ம உடம்புக்கும் நமக்கு முடிக்கும் தான் நல்லது. அது இந்த நன்மை இருந்தால் தான் நான் போடுவேன், எனக்கு இது மட்டும் போதும், அந்த நியூட்ரியன்ஸ் மட்டும் போதும், இது வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா உணவே மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம மருந்தாக எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம், இல்லை சாப்பாடாக எடுத்தனாலும் எடுத்துக்கலாம். இன்டேக்காக எடுத்தோன்னா உள்ளே உள்ள பார்ட்ஸுக்கு அது ஈக்குவலாக அதோட சத்தை அனுப்பும். இதுவே நம்ம அவுட்டேக்காக இப்படி ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது ஹேருக்கு மட்டும் எடுத்துக்கும். அப்படி நமக்கு ஃபுல்லாக ஹேருக்கு மட்டும் நமக்கு சத்து இருந்தால் தான் நம்ம முடி வந்து ஹேர் நல்லா ஹெல்த்தியாக வளரும், கழியாது, திக்காக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஒவ்வொன்றும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே ஒவ்வொரு ஹேர் பேக்கும் அப்ளை பண்ணுறோம். ஏன்னா எனக்கு மெயினாக சில இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நல்லா க்ரோத்து கொடுக்கு, பேபி ஹேர் கொடுக்கு. அப்புறம் அந்த டேண்ட்ரஃப் எனக்கு எப்போவுமே கிடையாது, டேண்ட்ரஃபும் வரவிடாமல் பார்த்துக்குது. அதே டைமில் வந்து ஹேர் ஃபாலையும் எனக்கு குறைக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எனக்கு எந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மெயினாக எனக்கு நல்லா ரிசல்ட்டு கிடைக்கி அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்மால் ஆனியன். ஸ்மால் ஆனியன் வந்து எனக்கு நல்லா பேபி ஹேர் க்ரோத்து கொடுக்குது. அதே டைமில் தேங்காய் பால், அந்த தேங்காய் பால் எனக்கு நல்லா ஒரு ஷைனிங் கொடுக்குது. நல்லா ஹேருக்கு எனக்கு வந்து என்னமோ நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இதை தவிர்த்துன்னு பார்த்தா ரைஸ் வாட்டரும் எனக்கு நல்லா ஹேர் க்ரோத்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆளி விதைன்னு சொல்லியிருக்கலாம். அந்த ஆளி விதையுமே என் முடியை வந்து, ஏன்னா நான் வந்து சீகைக்காய் போடுறதுனால ரொம்ப ட்ரைனஸ் கொடுக்குது. ஆனால் எனக்கு போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, அதுதான் எனக்கு நல்லா இருக்குது. அதனால் நான் வந்து இந்த ஆளி விதை வாட்ரு யூஸ் பண்ணும்போதும் எனக்கு முடிக்கு நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக கொடுக்க, அந்த ட்ரைனஸ் இல்லாமல் ஆக்குது. அதுக்கப்புறம் இதை தவிர்த்து அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு எக்ஸ்ட்ரா இது வந்து கொடுக்குதுன்னா அந்த முருங்கைக்கீரையுமே நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் நம்ம வீட்டில் இருக்க தான். இதுவே வெந்தயம், கத்தாழைலாம் ரொம்ப ஹேர் க்ரோத்துக்கு நல்லது தான். ஆனால் சைனஸ் உள்ளவங்களுக்கு, மூக்கடைப்பு இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் அது மட்டும் பார்த்து அடிக்கடி யூஸ் பண்ணாமல் எப்போவாச்சும் ஒரு ஹேர் பேக்கில் ஆட் பண்ணிங்க. இது கூட இந்த பொருள் தான் சேர்க்கணுமா, வேறு எந்த பொருளும் சேர்க்கக்கூடாதா அப்படின்னு டவுட் வரும். அப்படி கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க எனி த்ரீ இன்க்ரீடியன்ஸை மட்டும் ஒரு ஹேர் பேக்குக்கு போட்டுக்கோங்க. ஆனால் போட்ட ஹேர் பேக்கே திரும்ப திரும்ப போடாதீங்க, ஏன்னா நம்ம முடி அதுக்கு பழகிக்கும். அதனால் மாற்றி மாற்றி போடுங்க. நான் அப்படி தான் மாற்றி மாற்றி போட்டேன். இப்போ அது வந்து ஹேர் பேக்குக்கு ரெடி பண்ணப்போ அந்த மிச்சம் இருக்க சக்கையெல்லாம் நான் தூர போட மாட்டேன். வீட்டில் இருக்க செடிகளுக்கு வந்து தண்ணியில் கலந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது எனக்கு இயற்கையாகவே என்னோடய வீட்டு செடிகளுக்கு மரங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஹோம்மேடு ஃபெர்டிலைசர் கிடைக்கிது. எந்த செயற்கை உரமும் போட மாட்டேன். அதனால தான் எனக்கு போடுற அதில் காய்கள் பூக்கள்லாம் நல்லா கிடைக்கிது. காய்கள் பழங்கள்லையுமே கூட அந்த உயிரினங்கள் சாப்பிடக்கூடிய அந்த அணில், குருவிகள், அப்புறம் வண்டுகள் எல்லாமே சாப்பிடுதுன்னா அதில் எந்த கெமிக்கலும் இல்லாமல் இருக்க போய் தான் சாப்பிடுது. இது கூட நான் எப்போவுமே ரெகுலராக வந்து ஹேர் பேக் கூட என்னோடய ஹோம்மேடு சீகைக்காவை நான் ரெடி பண்ணி சேர்த்து அப்ளை பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் சோக் பண்ணிவிட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுவேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். எனக்கும் சீகைக்காய் ஆல்மோஸ்ட் காலியாக போகுது. நான் இனிமேல் அடுத்து வாங்கி எப்படி வ காய வச்சு எப்படி உலர வச்சு நான் வந்து மிஷினில் கொடுத்து ரெடி பண்ணி கொண்டு வரேங்கிற ஒரு வீடியோ போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.